இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அரசியல் வியாபாரி யார்? முன்னாள் முதல்வர் நாராயணசாமிக்கு பாஜக எம்எல்ஏக்கள் சராமரி கேள்வி. புதுச்சேரி சாராய கடையில் தமிழக போலீசார் திடீர் ஆய்வு. புதுச்சேரி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி உற்சாகமாக பங்கேற்று விளையாடிய மாற்றுத்திறனாளிகள். தொகுதியை கொடுத்த நான் அரசியல் வியாபாரி என்றால் என்னிடம் தொகுதியை வாங்கிய நாராயணசாமி யார் என ஜான்குமார் எம்எல்ஏ கேள்வி. எத்தனை நாளைக்கு தான் பழைய அம்பாசிடர் காரை பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்து ஓட்டுவது? அதற்காக தான் புதிய கார் வாங்கி உள்ளோம். லாட்டரி அதிபர் சார்லஸ் மார்டின் நலத்திட்ட உதவிகள் வழங்கியது குறித்து எம்எல்ஏக்கள் கூட்டாக கருத்து. புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கடந்த 17ஆம் தேதி காமராஜர் நகர் தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா எம்எல்ஏ ஜான்குமார் தலைமையில் நடந்தது. விழாவில் சிறப்பு விருந்தினராக லாட்டரி தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் நான் உட்பட 7 எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சி தொடர்பாக புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களின் சுய லாபத்திற்காகவும் வெட்டி பெருமைக்காகவும் தங்கள் தலைமையை கலந்தாலோசிக்காமல் பேசி வருகின்றனர். குறிப்பாக காங்கிரஸ், திமுக ஆகிய கட்சிகள் ஜான்குமார் தொடர்பாகவும் தொகுதி விழாவில் பங்கேற்ற எம்எல்ஏக்கள் தொடர்பாக விமர்சித்து வருகின்றனர். கடந்த கால தேர்தலின் போது இப்போது விமர்சனம் செய்து வரும் அரசியல் கட்சிகளுக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் பல கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக தேர்தல் பத்திரம் மூலம் வழங்கியுள்ளார். இதை மறந்து சிறுபிள்ளைத்தனமாக பேச வேண்டாம். விழாவில் பங்கேற்ற எம்எல்ஏக்கள் மீது அவதூறு பரப்பி வீண் விமர்சனங்கள் செய்து வரும் அரசியல் கட்சிகளை கண்டிக்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி 2016ஆம் ஆண்டு நரி தந்திரத்தை பயன்படுத்தி அமைச்சர் பதவி தருவதாக ஆசை காட்டி ஜான்குமாரை ஏமாற்றி கொள்ளைப்புறமாக முதலமைச்சர் பதவியில் அமர்ந்தார். இப்படி ஏமாற்றி முதலமைச்சர் பதவியில் அமர்ந்த நாராயணசாமி அரசியல் வியாபாரி, அரசியல் விபச்சாரி என விமர்சிப்பது வேடிக்கையாக உள்ளது. மூத்த அரசியல்வாதியான வைத்திலிங்கமும் அரசியல் நாகரிகத்துடன் பேச வேண்டும். தங்கள் கட்சி தலைமையை கலந்து ஆலோசிக்காமல் எதிர்க்கட்சி தலைவரும் திமுக அமைப்பாளருமான சிவாவும் விமர்சனம் செய்து வருகிறார். ஜோஸ் சார்லஸ் மார்டின் திமுகவுக்கு பல கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக வழங்கியுள்ளார். அவரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு அவரை விமர்சனம் செய்து வருவது அரசியல் விபச்சாரம் இல்லையா? அரசியல் வியாபாரம் இல்லையா? தேர்தல் பத்திரங்கள் மூலம் தேர்தல் நிதி பெற்றதை நிரூபணம் செய்தால் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா?
காங்கிரஸ் புதுச்சேரியை ஆண்டபோதுதான் புதுச்சேரி மாநிலத்தில் லாட்டரி வியாபாரம் கொடிகட்டி பறந்தது. அப்போதெல்லாம் வாய் திறக்காத முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தற்போது அரசியல் நாகரிகம் இழந்து பேசுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் எவ்வளவு கொள்ளையடித்துள்ளனர் என்பது மக்களுக்கு தெரியாதா? காங்கிரஸை சேர்ந்த ஜோசப் கொலை வழக்கில் யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என என்னால் ஆதாரம் வழங்க முடியும். நாங்கள் பாஜக எம்எல்ஏக்கள் தான். இது அறக்கட்டளை சார்ந்த நிகழ்ச்சி என்பதால் கட்சி தலைமையை அழைக்கவில்லை. வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிப்பது குறித்து கட்சி தலைமைதான் அறிவிக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், போட்டியிடலாம் என்பதுதான் சட்டம். இதில் மார்ட்டின் மகனுக்கு மட்டும் எந்த விதிவிலக்கும் இல்லை. எங்களுக்கு அறிவுரை கூறும் அளவுக்கு நாராயணசாமிக்கோ காங்கிரசாருக்கோ அருகதை இல்லை. எங்கள் கட்சியில் ஆட்சியில் உரிமைகள் கிடைக்காத போது குரல் எழுப்பியுள்ளோம். அதற்காக கட்சிக்காரர்கள் இல்லை என கூற முடியாது. நாங்கள் பாஜகவின் ஏ டீம் பி டீம் இல்லை, நாங்கள் தான் பாஜக டீம் என கூறினார். பழைய அம்பாசிடர் காரை பெயிண்ட் அடித்து ஓட்டக்கூடாது, புதியவர்கள் தேர்தலில் வருகிறோம் என தெரிவித்தார். பாஜக எம்எல்ஏ ஜான்குமார் பேசும்போது, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் சட்டசபை தேர்தலில் போட்டியிடாமல் முதலமைச்சர் பதவிக்கு வந்தவர் நாராயணசாமி. அவருக்கு தொகுதியை விட்டுத்தர யாரும் முன்வரவில்லை. அப்போது என்னிடம் வந்து தொகுதியை கேட்டார். நான் தான் அவரை என் தொகுதியில் அறிமுகம் செய்து வைத்து வெற்றி பெற செய்தேன். அப்போதே தற்போதைய முதலமைச்சர் ரங்கசாமி என்னிடம், நாராயணசாமி யாருக்கும் நல்லது செய்ததில்லை, அவருக்கா தொகுதியை கொடுக்க போகிறார் என கேட்டார். நான் பைபிள் பகவத்கீதை படி நடப்பவன். தொகுதியை விட்டுக் கொடுத்து நாராயணசாமியை முதலமைச்சராக்கிய என் மீது சேற்றை வாரி வீசுகிறார். நான் வியாபாரி, அரசியல் விபச்சாரி என்றால் என்னிடம் தொகுதியை பெற்று முதலமைச்சரான நாராயணசாமி யார்? எங்க பாசை என் தொகுதிக்கு கூட்டி வந்தேன். மாணவர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கூட்டி வந்தேன். இதில் என்ன தவறு உள்ளது? அவர் தேர்தலில் போட்டியிடணுமா, கட்சி தொடங்குவாரா என அவர்தான் பதில் கூற வேண்டும். அவர் தொடர்ந்து புதுவையின் பல்வேறு பகுதிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை தர உள்ளார் என தெரிவித்தார். புதுச்சேரி அருகே தமிழக எல்லை பகுதியான மடுகரை சாராய கடையில் தமிழக டிஎஸ்பி அதிரடி சோதனை. சோதனைக்கு புதுவை போலீசார் எதிர்ப்பு. இரு மாநில போலீசாரும் வாக்குவாதம், இதனால் பரபரப்பு. தமிழக எல்லை பகுதியான மடுகரையில் அரசு அனுமதி பெற்று சாராய கடை இயங்கி வருகிறது. இந்த சாராய கடையை புதுச்சேரி ஆண்டியார்பாளையம் பகுதியை சேர்ந்த ராஜா என்பவர் புதுச்சேரி அரசு கலால் துறையின் மூலம் விடப்படும் ஏலத்தில் கலந்து கொண்டு ஏலம் எடுத்து அதற்கான தொகையை கட்டிவிட்டு சாராய கடையை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் பட்டாம்பாக்கம் மடுகரை செல்லும் சாலையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலத்தின் மீது புதுவை மது பாட்டில்கள் கடத்தப்படாமல் இருக்க மதுபான சோதனை சாவடி அமைத்து கடலூர் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மடுகரை பகுதியில் இருந்து 10 சாராயம் பொட்டலங்களை ஒருவர் எடுத்து சென்றதாகவும் அவரை பிடித்து விசாரித்ததில் மடுகரையில் உள்ள சாராய கடையில் இருந்து வாங்கி வந்ததாக விசாரணையில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பண்ருட்டி டிஎஸ்பி ரூபன் குமார் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் திடீரென வந்து மடுகரையில் உள்ள சாராய கடையில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த 40 லிட்டர் சாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து அங்கு காசாளராக பணியாற்றியவரையும் காவல் நிலையம் அழைத்து செல்ல முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த புதுச்சேரி மடுகரை பகுதியைச் சேர்ந்த காவல்துறை உதவி ஆய்வாளர் வீரபத்திரன் மற்றும் குப்புசாமி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாராய கடையில் இருந்து எந்த பொருட்களையும் எடுத்து செல்லக்கூடாது என்றும் அவர்கள் வந்த காரை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்கள் பகுதியில் எங்கள் அனுமதியின்றி சோதனை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கு டிஎஸ்பி ரூபன்குமார் தங்கள் பகுதிக்கு முற்றிலுமாக பாக்கெட் சாராயம் தடை செய்யப்பட்டுள்ளதால் நாங்கள் பாக்கெட் சாராயம் வைத்திருப்பவர்களை எங்கள் பகுதியில் பிடித்தால் அது எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டு முற்றிலுமாக தடை செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தமிழக போலீசாரும் புதுவை போலீசாரும் சாராய கடையிலேயே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். பின்னர் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட சாராய பாக்கெட்டுகளை மடுகரையில் உள்ள காவல் நிலையத்திற்கு போலீசார் உடன் எடுத்துச் சென்றனர். இரு மாநில போலீசாரும் பேச்சுவார்த்தையில் தங்கள் பகுதிக்கு பாக்கெட் சாராயம் வந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துவிட்டு சாராய பாக்கெட்டுகளை காவல் நிலையத்தில் விட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். தமிழக போலீசாரும் புதுவை போலீசாரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குறை கூறிக்கொண்டு பேசியதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பைக் ரேஸ், குண்டு எறிதல், பந்து மாற்றல், கூடைப்பந்து, கயிறு இழுத்தல், செஸ், கேரம் உள்ளிட்ட போட்டிகளை விளையாடி கெத்து காட்டிய மாற்றுத்திறனாளிகள். புதுவை அரசின் சமூக நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதில் சமூக நலத்துறை செயலர் முத்தம்மா வரவேற்றார். சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமை வகித்து விளையாட்டுப் போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக் ரேஸ், குண்டு எறிதல், பந்து மாற்றல், பேச்சு, பாட்டு போட்டி, கதை சொல்லுதல், கூடைப்பந்து, கயிறு இழுத்துதல், செஸ், கேரம் உட்பட பல்வேறு போட்டிகள் 6 பிரிவுகளில் நடத்தப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். விளையாட்டுத்துறை உடற்பயிற்சி ஆசிரியர்கள், தொண்டு நிறுவன தன்னார்வலர்கள் போட்டிகளை நடத்தினர். நிகழ்ச்சிகள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி நன்றி கூறினார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெறும் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. பிரதமர் மோடிக்கும் அதானிக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணைக்கு உட்படுத்தி அதானி மீது பிரதமர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதானி மீது பிரதமர் மோடி நடவடிக்கை எடுத்தால் அவரது உண்மை ரகசியத்தை வெளியே சொல்லி விடுவார் என்பதால் அதானி மீது பிரதமர் மோடி நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்றும், டெல்லி மற்றும் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர்கள் ஊழல் புகாரில் சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் 2000 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்த வழக்கில் அதானி மீது மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் பாராளுமன்றம் கூட உள்ள நிலையில் அதானிக்கும் பிரதமர் மோடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றால் பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணைக்கு உட்படுத்தி அதானி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் பல கட்ட போராட்டங்களை நடத்துவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், காரைக்கால் துறைமுகத்தின் 15% அரசின் பங்கிருந்த நிலையில் அதனை தனியார் நிறுவனம் வாங்க முதலமைச்சராக இருந்தபோது தன்னை அணுகியதாகவும், ஆனால் அரசின் பங்குகளை கொடுக்க முடியாது என மறுத்துவிட்ட நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்த பின்னர் மத்திய அரசின் அழுத்தம் காரணமாக கடந்த 2022ஆம் ஆண்டு காரைக்கால் துறைமுகம் பினாமி மூலம் எடுக்கப்பட்டு தற்போது காரைக்கால் துறைமுகம் முழுவதுமாக அதானி கட்டுப்பாட்டில் சென்றுள்ள நிலையில் அங்கு பணியாற்றிய காரைக்காலை சேர்ந்த 450 பேரை வெளியேற்றி முழுவதுமாக வெளி மாநில ஆட்களை வைத்து தற்போது இயக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அதானி விவகாரத்தில் மோடி அமைதியாக இருப்பது போல காரைக்கால் துறைமுகம் விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மௌனமாக இருந்ததன் காரணமாக அதானியின் துறைமுகம் சென்றுள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran கோரிக்கையை ஏற்று பந்தக்குடி அரசு தொடக்கப் பள்ளியை நேரில் பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட பந்தக்குடி பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை மட்டுமே செயல்பட்டு வந்த இப்பள்ளி அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை தரம் உயர்த்தப்பட்டது. 5ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் 2 கட்டிடங்கள் மட்டுமே இருப்பதால் LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான போதிய வகுப்பறைகள், அலுவலகத்திற்கான கட்டிடம், பொருட்களை பாதுகாக்கும் அறை உள்ளிட்டவைகளுக்கு போதுமான இடவசதி இல்லாததால் ஆசிரியர்களும் மாணவர்களும் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து பல்வேறு முறை கோரிக்கை விடுத்தும் கல்வித்துறை தரப்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS ராஜசேகரனை சந்தித்து அப்பகுதி பெற்றோர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மனு ஒன்றை அளித்துள்ளனர். அந்த மனுவை பெற்று இது குறித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியருக்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரன் கோரிக்கை மனுவை அளித்து வலியுறுத்தினார். இக்கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் கல்வித்துறை அதிகாரியுடன் பள்ளியை ஆய்வு செய்து அப்பகுதி மக்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க கல்வித்துறைக்கு உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சியருக்கும் இதை நேரடியாக ஆய்வு செய்த பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா ஆகியோருக்கும் கோரிக்கை நிறைவேற உறுதுணையாக இருந்த புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ராஜசேகரனுக்கும் அப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் நினைவு தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் அனுசரிப்பு. புதுச்சேரி மாநில திமுக சார்பில் மறைந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த முன்னோடியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான முரசொலி மாறனின் 21வது நினைவு தினம் இன்று காலை அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி லப்போர்த் வீதியில் உள்ள மாநில தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட முரசொலி மாறன் திருவுருவப் படத்திற்கு மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையிலான திமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் SP Sivakumar, மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் MLA உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
போலீஸ் எச்சரிக்கை மீறி 21 லட்சம் ரூபாய் பணத்தை இணையவழி மோசடிக்காரர்களுக்கு செலுத்தி 56 லட்சம் ரூபாய் ஏமாந்த புதுச்சேரி பணி ஓய்வு பெற்ற புதுச்சேரி நபர். புதுச்சேரியில் மருத்துவத்துறையில் ஓய்வு பெற்ற அதிகாரி இணையவழி மோசடிக்காரர்களிடம் 36 லட்சம் ரூபாய் இழந்துவிட்டு இணையவழி காவல் நிலையத்திற்கு வந்து புகார் கொடுத்தார். அது சம்பந்தமாக விசாரணை செய்து கொண்டிருந்த போதே வேறு ஏதேனும் இணையவழி மோசடிக்காரர்கள் இதுவரை உங்களை ஏமாற்றியவர்கள் பணம் கேட்டால் போட வேண்டாம் என இணையவழி காவல்துறையினர் எச்சரிக்கை செய்தும் உடனடியாக 20 லட்சம் ரூபாய் பணத்தை GST-யாக செலுத்தினால் உங்களுக்கு 1 கோடி ரூபாயாக கொடுக்கிறோம் என்று இணையவழி மோசடிக்காரர்கள் சொன்னதை நம்பி மீண்டும் 20 லட்சம் ரூபாய் செலுத்திவிட்டு மொத்தம் 56 லட்சம் ரூபாய் இணையவழி மோசடிக்காரர்களிடம் இழந்து இன்று புகார் கொடுத்துள்ளார். அது சம்பந்தமாக இணையவழி போலீசார் விசாரித்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் கரிப்பாளையம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ தண்டு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 5ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் கரிப்பாளையம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ தண்டு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 5ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 9 மணிக்கு கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. மாலை 4 மணிக்கு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி திருவீதி உலாவும் 7 மணி அளவில் திருவிளக்கு பூஜை மற்றும் ஐயப்பன் பஜனை பாடல் பாடி இரவு 9 மணிக்கு நிறைவு பெற்றது. இப்பூஜையில் 500க்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனின் அருளை பெற்றனர். நிறைவாக பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஐயனின் அருட்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. இப்பூஜையில் புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் மாநில நிர்வாகிகள் கௌரவ தலைவர் வெங்கடேசன், அன்னதான கமிட்டி தலைவர் சுப்ராயன், பொதுச் செயலாளர் தட்சிணாமூர்த்தி, நிர்வாக செயலாளர் வீரமணி, PRO Subrayan, செயற்குழு உறுப்பினர் நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்பூஜைக்கான ஏற்பாடுகளை கிராமவாசிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் 16வது ஈஷா கிராமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை 2024க்கான முதற்கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் நடைபெற்றது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் 16வது ஈஷா கிராமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை 2024க்கான முதல் கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா தொடங்கியது. கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் திடலில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி 2 நாட்கள் நடைபெறுகிறது. 2 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி ஊசுடு தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் தலைமை தாங்கி போட்டியினை தொடங்கி வைத்தார். குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் அய்யனார் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராமதாஸ், குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் மணிகண்டன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாநில அளவில் போட்டிகள் நடத்தப்படும் இப்போட்டியில் முதல் பரிசாக 5 லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஈஷா கிராமோற்சவத்தையொட்டி ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் தொடங்கியது. கைப்பந்து போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக அளவில் 26 அணியினர் கலந்து கொள்கின்றனர்.
இப்போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் வருகின்ற டிசம்பர் 28ஆம் தேதி கோவையில் ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் தென்னிந்திய அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் பரிசளிப்பு விழா நாளை நடைபெறுகிறது. புதுச்சேரியில் நகரின் மையப்பகுதியில் உள்ள சிக்னல் நடுவே சுற்றுலா பயணிகள் இருவர் ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு சிகரெட் பிடிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு நாள்தோறும் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் ஒரு சிலர் அளவுக்கு அதிகமான மது போதையில் பொது இடங்களில் அநாகரிகமாக செயல்களில் ஈடுபடும் சம்பவங்கள் அவ்வப்போது அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த இரண்டு இளைஞர்கள் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் நேரு வீதி காமராஜர் சிலை சந்திப்பில் உள்ள சிக்னலில் சாலையின் நடுவே ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு சிகரெட் பிடிக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இத்தனைக்கும் அந்த பகுதியில் போக்குவரத்து போலீசார் எப்போதும் பணியில் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மற்றும் பாரம்பரிய சிறுதானிய உணவு திருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வட்டம் 1 பள்ளி துணை ஆய்வாளர் மதிப்பிற்குரிய குலசேகரன் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை மற்றும் சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். இந்த அறிவியல் படைப்புகளின் நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அறிவியல் படைப்புகளை செய்திருந்தனர். மற்றும் உணவு திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறுதானிய உணவு வகைகளை சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளையும் ஆசிரியை நிர்மலா தேவி மற்றும் விஜயலட்சுமி, பத்மாவதி, கிரிதரணி, சரண்யா, ராஜேஸ்வரி, விஜயலட்சுமி, சங்கீதா மற்றும் ஆசிரியர்கள் பாரதிதாசன், பழனி மற்றும் SMC மற்றும் PTA உறுப்பினர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருந்தனர். சிறந்த அறிவியல் படைப்பாளிகளுக்கும் பாரம்பரிய உணவு திருவிழாவில் பங்கேற்ற அனைத்து பெற்றோர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவினை மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மத்தியில் கருவடிக்குப்பம் அரசு பள்ளிகளுக்கு நல்ல வரவேற்பும் பாராட்டும் கிடைத்து வருகின்றது. புதுச்சேரி கல்வித்துறை, சுகாதாரத்துறை மற்றும் குழந்தைகள் நலத்துறை ICMR VCRC இணைந்து நடத்திய ட்ரீம்ஸ் 24 என்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அளவில் டெங்கு விழிப்புணர்வு போட்டிகள் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு நடத்தப்பட்டது. இதில் சவரி ராயலு நாயக்கர் அரசு பெண்கள் தொடக்கப்பள்ளி மாணவிகள் பங்கேற்று போஸ்டர் மேக்கிங் போட்டியில் நிரஞ்சனா என்ற மாணவியும், சயின்ஸ் எக்ஸிபிஷன் போட்டியில் வர்ஷினி மற்றும் ஜெயஸ்ரீ என்ற மாணவிகளும் முதல் பரிசினை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். பள்ளி துணை ஆய்வாளர் குணசுந்தரி, பள்ளி தலைமை ஆசிரியர் பத்மாவதி மாணவிகளை வெகுவாக பாராட்டி மகிழ்ந்தனர். வழிகாட்டி ஆசிரியராக வள்ளி மாணவிகளை போட்டிகளுக்கு தயார் செய்தார். மேலும் பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் கெஜலட்சுமி, கவிதா தேவி, ரஞ்சனி, சோனியா, கயல்விழி, ஜெயசர்மா, மதுமதி, பிரசன்னா, பள்ளி ஊழியர்கள் மற்றும் மாணவிகளின் பெற்றோர்கள் போட்டியில் வெற்றி பெற உறுதுணையாக இருந்தனர்.
வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் உள்ளாட்சிகள் தின விழா கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் உள்ளாட்சிகள் தின விழா சிறப்பு கிராம சபை கூட்டம் நடுப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி வளாகம் அருகே நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா பொன்னிவளவன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலரும் பெரம்பை அலுவலக பட்டாளருமான முருகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் முருகன், ஊராட்சி செயலர் உத்தரகுமார், கிராம நிர்வாக அலுவலர் உமா, வார்டு உறுப்பினர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல், மகளிர் சுய உதவிக் குழுக்களை கௌரவித்தல், வடகிழக்கு பருவமழை குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, ஜல்ஜீவன் இயக்கம், கூட்டாண்மை வாழ்வாதாரம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு பகுதியில் ஸ்ரீ அகஸ்தியர் மற்றும் ஸ்ரீ காகபுஜண்டர் மகரிஷி திருக்கோவிலில் 20ஆம் ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பு பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ லோபமுத்ரா சமேத ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி மற்றும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத ஸ்ரீ காகபுஜண்டர் மகரிஷி திருக்கோவிலில் 20ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. இதில் காலை இவ்வாலயத்தில் உள்ள அனைத்து மூர்த்திகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் மகா குரு ஹோமம், கணபதி ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக வேள்விகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதி செய்து கட புறப்பாடு நடைபெற்று மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கலசாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, அதிமுக தொகுதி தலைவர் ராஜா, திமுக தொகுதி அவைத்தலைவர் பாண்டியன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆனந்தக்குடில் தவத்திரு சிவசச்சிதானந்த மகரிஷி மற்றும் ஆலய நிர்வாகிகள் பெருமக்கள் இணைந்து செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசியல் வியாபாரி யார்? முன்னாள் முதல்வர் நாராயணசாமிக்கு பாஜக எம்எல்ஏக்கள் சராமரி கேள்வி. புதுச்சேரி சாராய கடையில் தமிழக போலீசார் திடீர் ஆய்வு. புதுச்சேரி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி உற்சாகமாக பங்கேற்று விளையாடிய மாற்றுத்திறனாளிகள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.